திருச்சிற்றம்பலம் நிலை உலகு பல்கோடி கோடிகள் இடங்குள் உலப்பிலா அண்டத்தின் பகுதி அலகு காண்பறிய பெரிய குட்டத்த அவையெல்லாம் புறத்திரை சா விலகுரா அணுவில் கோடியுள் ஒரு கூற்றிருந்தன விருந்தனமிடைந்தே இலகு பொற்பொதுவில் நடம்புரி தருணத்து என்பர் வாங் திருவடிநிலையே தடயுராபிரமன் விண்டு உருத்திரன் மாமயேச்சுரன் சதாசிவன் பிந்து நடையுராபிரமம் உயர் நவில் பரசிவம் எனும் இவர்கள் இடையுரா இடது இடதுகார் கடைவிரல் நகத்தின் கடையுரு துகள் என்று இருந்தனர் தடையுறு துகள் என்று அறிந்தனம் அதன் மே கண்டனம் திருவடிநிலையேயே அடரு மலத்தடையால் தடையுறும் அயன்மால் அரண்மயேச்சுரன் சதாசிவன் வான் தருவிந்து பிரணவப் பிரமம் பறைபரம் பரன் எனும் இவர்கள் சுடர்மணி பொதுவில் திருநடம் புரியும் துணையடி பாதுகைப்புறத்தே இடர்கடவயங்கு துகள் என அறிந்தே ஏத்துவன் திருவடி நிலையே இகத்துழல் பகுதி தேவர் இந்திரன் மால் பிரமன் ஈசானனே முதலாம் மகத்துழல் சமயவானவர் மன்றின் மலரடி பாதுகை புறத்தும் புகத்தரம் மலத்துரு சிறிய புழுக்கள் என்று அறிந்த நன் அதன் மேல் செகத் பிகந்த உளத்தமறு ஒளியில் தெரிந்த நன் நிலையே பொன்பன பொறுப்பு ஒன்று அது சகுணாந்தம் போந்தவன் முடியதாங்கதன்மேல் புன்பணப் பொறுப்பு ஒன்று அது சகுணாந்தம் பொந்தவான் முடியதாங்கதன்மேல் மண்பண்சோதி தம்பும் ஒன்றது மா வைந்துவாம் தத்த தாண்டதன் மேல் வனச்சோதி கொடி பரநாதாந்தத்திலே இலங்கியதன் மேல் தன் வணம் மணக்கும் ஒளி மலராகத் தழுவினன் திருவடிநிலையே புண் வண்ணத்த உளவான் புறங்கீழ்மே அண்ணுரு நந்தரு பக்கம் என்று இவற்றின் அமைந்தன சக்திகள் அவற்றின் கண்ணுரு சத்தரு எனும் இருபுடைக்கும் கருதுரு முதலிய விளங்க நன்னுறும் உபயம் என மன்றில் என்று நவின்றனர் திருவடி நிலையே தொகையளவிவை என்று அறிவரும் பகுதி தொல்லையின் எல்லையும் அவற்றின் வகையோடு விரியும் உளப்பட ஆங்கே மன்னி எங்கனும் இருப்பார்க்கு தகையு தயங்க தயங்கமற்றதுவது கருவி சிகையுற உபயம் என மன்றில் ஆடும் என்பரால் நிலையே மன்ற ஓங்கிய மாமாயையின் பேத வகை தொகை விரியனமலிந்த ன்றின் உன்ற உற்றன மற்றவை எல்லாம் நின்ற அந்நிலையின் உருச்சுவை விளங்க நின்ற சக்திகளோடு சத்தரு சென்றதிகரிப்ப நடித்திடும் பொதுவில் என்பரால் துருவடி நிலையே பேசும் ஓங்காரம் இரதா பேசா பெரிய ஓங்காரமே முதலா ஏசரும் அங்கம் உபாங்கம் என்ற என்றவற்றவன் அவன் இசைந்த மாசரு சத்தி சத்தரு ஆண்டமைத்து மன் அதிகாரம் ஐந்தியற்ற தேசு தனி பொன்னம்பலத்தாடும் என்பரால் திருவடி நிலையே பறைதரு சுத்த நிலை முதல் அதீத பதிவரை நிறுவி ஆங்கதன்மே உரைதர உண்ணா வெறு வெளிவட்ட வெறுவெளி என உலகுணந்த புரை அரும் இன் அனுபவம் தரக்கோர் திருவுரு கொண்டு பொற்பொதுவில் திரையரும் இன்ப நடம் புரிகின்ற என்பரால் திருவடிநிலையே திருச்சிற்றம்பலம்